முருகப்பெருமானுக்கு 6 நாள் சஷ்டி விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஒரு சூப்பரான அற்புதமான நாள் இருக்குது. அந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா இந்த 6 நாள் விரதம் இருக்கக்கூடிய பலன் அந்த ஒரு நாளில் இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அது என்ன நாள் அப்படின்றத பார்க்கலாமா? மகா கந்தசஷ்டி விரதத்தில் 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாலே நீங்கள் வேண்டிக்கக்கூடிய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா 27/10/2025 திங்கக்கிழமை தாங்க சூரசம்ஹாரம் நடக்க போகுது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி பூ, வில்வம், மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைச்சா கூட அந்த பூக்களை வச்சு முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் முன்னாடி சட்கோண கோலம் போட்டு சரவணபவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி 6 தீபம் ஏற்றி வைங்க. ஒவ்வொரு அக்ஷரத்தின் மேலும் 6 தீபம் ஏற்றி வைக்கலாம். நெய் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முருகப்பெருமான் பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி எந்த பாடல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை பாராயணம் பண்ணி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி மங்களாரத்தி காமிச்சு கையில் ஒரு பூ வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி முருகப்பெருமானோட திருப்பாதத்தில் அந்த பூவை வச்சுடுங்க. அன்னைக்கு முழுக்க வந்து விரதம் இருங்க. மாலையில் சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லைங்களா? நீங்கள் டிவியில் பார்த்தாலும் சரி, இல்லை கோயிலில் பார்த்தாலும் சரி, முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு திரும்பவும் சட்கோண கோலம் போட்டு சரவணபவ அப்படின்னு எழுதி அதன் மேலே திரும்பவும் 6 விளக்கு ஏற்றி வைங்க. நெய்வேத்தியம் இப்போ மாலையில் ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் முருகப்பெருமானுக்கு வச்சு பாடல்கள் எல்லாம் பாடி காலையில் பண்ண மாதிரி நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி மங்களாரத்தி காமிச்சு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி அவரோட திருப்பாதத்தில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அந்த நெய்வேத்தியத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு அந்த விரதத்தை அன்னைக்கு நீங்கள் நிறைவு பண்ணிடலாம். இது வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தான் பண்ணணும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு காலையில் விரதம் இருந்துட்டு மாலையில் வந்து விரதத்தை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். அதனால் 6 நாள் விரதம் இருக்க முடியலை அப்படின்னு கவலைப்படவே படாதீங்க. 27/10/2025 சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. இந்த விரதத்தோட நீங்கள் மௌன விரதமும் இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் முருக பக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.